ஜூலை 26. இன்றைய புனிதர் புனித சுவக்கீன், புனித அன்னா. அன்னை மரியாவின் பெற்றோர்களான இவர்களுடைய விழாவை இன்று திருஅவை கொண்டாடுகின்றது. அன்னா யூதேயாவில் பெத்லகேமில் யூதா குலத்தில் பிறந்தவர். இவர் சுவக்கீனை மணந்து கொண்டார். இவர்களுக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. அன்னா தனக்கு குழந்தை பிறந்தால் பிறக்கக்கூடிய முதல் குழந்தையை கடவுளின் பணிக்கு அர்ப்பணிப்பதற்காக உறுதியேற்றார். சுவக்கீன் பாலை நிலத்தில் தவம் செய்வதற்காக சென்றார். இச்சூழலில் அன்னாவிற்கு வானதூதர் தோன்றி கடவுள் அவரது வேண்டுதலை கேட்டதாகவும் விரைவிலே ஒரு குழந்தையை அவருக்கு கொடையாக கொடுப்பதாகவும் கூறினார். இதை போன்ற ஒரு காட்சியை சுவக்கீமும் தவம் செய்து கொண்டிருக்கின்ற போது காண்கின்றார். அவர் வீடு திரும்பி வருகின்றார். வானதூதர் அறிவித்தது போன்று அன்னா ஒரு மகளை பெற்றெடுத்தார். அக்குழந்தைக்கு மரியா என்று பெயரிட்டனர். குழந்தைக்கு 3 வயதான போது மரியாவை எருசலேம் ஆலயத்தில் கோவில் பணிகளுக்கென்று அர்ப்பணித்தனர். இவர்களுடைய இந்த வரலாறு மரபு வழியாக சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒன்றாகும்.